எலெக்ஷன் வந்துருச்சு, இது ஒரு கையில ஒரு ஆயுதம் உங்களுக்கு. ஆமா, இந்தி போர், ரெண்டாவது போர், மூணாவது போர், மொழி போர், இந்த போர், இந்த போர், அந்த போர். உங்களுக்கு உங்களுக்கு வலிக்குதா அப்படி பேசணும்னா?
ஸ்டேட் கவர்மெண்ட் டிராமான்னு சொல்லி இல்ல சார், இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் டிராமான்னு சொல்லுவாங்க.
ஆமா, நான் ஏங்க என் கருத்தை நான் சொல்றேன்.
அவங்க அவங்க வெளியில மைக்ல மறுக்கிறாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு வலிச்சதுன்னா எனக்கு ஒண்ணுங்க அதுக்கு பத்தி கவலையே கிடையாது எனக்கு.
காலம் அப்படின்னா முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
இருக்கட்டும் இருக்கட்டும், பார்க்கலாம், தெரிய போகுது. இன்னொரு பத்து மாசத்துல தெரிய போகுது எல்லாம். அதாவது எங்களுக்கெல்லாம் அவமானமா இருக்கு, இப்படி ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு. காவல்துறை வந்து இதுல கவனம் செலுத்தாம அரசியல் தலைவர்களை எப்படி வழக்கு போடுறது, என்னென்ன செய்யலாம் அப்படின்னு அதுல கவனம் செலுத்திட்டு இருக்கிற காவல்துறை பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால இது காவல்துறை முதலமைச்சர் கீழ் இயங்குகின்ற காவல்துறை, அவர் தான் பொறுப்பு அதுக்கு. இவ்வளோ பிரச்சனைகளை சொல்லிட்டு வரோம்.
இல்ல சார், சீமான் சீமான் பிரஸ் மீட்ல பகிரங்கமா பேசினாரு, பகிரங்கமா பேசினாரு.
ஆம்ஸ் உடனே ஆரம்பிச்சிட்டேன், நானே வாய் கொடுத்துட்டேன்னா சொல்லுங்க.
அதாவது என்ன ஒரு வயசுக்கு வந்த பொண்ணு நான் அப்படிலாம் சில வார்த்தை பார்த்திருப்பீங்க சோசியல் மீடியால.
நான் பார்க்கலைங்க, நான்
ரொம்ப ஒரு பெண்கள் பக்கத்துல வச்சுக்கிட்டு ஒரு பகிரங்கமா
நான் பார்க்கல பார்க்கல.
சார். அதே வேளையில ஒரு முன்னாள் ராணுவ வீரர் அவருடைய பாதுகாப்பு வீட்டுல இருந்தவரை காவல்துறையினர் அடிச்சு இழுத்துட்டு போனதா
அதான் இப்போ அதான் சொல்றேன், காவல்துறைக்கு இதை விட முக்கியமான வேலைகள் சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு, எல்லா அவ்வளோ வேலைகள் இருக்கு. இதை விட்டுட்டு இது போன்ற ஈடு வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற காவல்துறையெல்லாம் நிச்சயமா இது சரியானது கிடையாது. தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரானது நிகரானது நம்ம கடைசி அந்த காலத்துல பேசிட்டு இருந்தோம். சுத்தமா அந்த மாதிரி எண்ணமே இல்லை, யாருக்கும் வரல. இப்ப நான் இப்ப கோயம்புத்தூர்ல எடுத்துங்க, அந்த my three my my V three ads மோசடி, ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி மோசடி பண்ணிருக்கிறது ஒரு கும்பல்.
My V three My V three.
இந்த கும்பல் வந்து மோசடி பண்றதுக்குன்னே இருக்கிற கும்பல். இவங்களுக்கு கடந்த கால வரலாறுலாம் இருக்கு, ஏமாத்தி இருக்கிறாங்க, வரலாறு இருக்கு. எங்க கட்சியினுடைய மாவட்ட செயலர் அசோக் ஸ்ரீநிதி இது பல முறை வெளிக்கொண்டு வந்து எத்தனையோ முறை இது போராட்டம் நடந்து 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 வெளிக்கொண்டு வந்து அதை இப்போதைக்கு கொஞ்சம் தற்காலிகமா தடை பண்ணிருக்கிறாங்க. வழக்கு ஏதோ போட்டிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஏன் இந்த வழக்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போல? என்ன காரணம்? இதுதான் காவல்துறையா? இது மூன்று அதிகாரிகள் மாறிட்டாங்க விசாரணைக்கு. என்ன அப்ப என்ன காரணம்? அப்ப என்ன ஏன் மாத்துறீங்க, அதிகாரிகளை மாத்துறீங்க?
பாமக பாஜக கூட்டணி எந்த அளவுக்கு இருக்கு? அப்படியே கண்டினியூ ஆகுமா தேர்தலையும்?
தேர்தல் இன்னும் அடுத்த ஆண்டு இருக்கு. தேர்தல் வரும்பொழுது நான் உங்ககிட்ட நான் சொல்றேன், இன்னைக்கு கூட்டணியில இருக்கிறோம். முதலமைச்சர் அவர்களுக்கும் ஆட்சியர்களுக்கும் அவமானம் இது. தமிழ்நாட்டிலே கடந்த ஆண்டு அதுக்கு முந்தைய ஆண்டை விட ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு பெண் குழந்தைகளுக்கு மீது குற்றங்கள் உயர்ந்திருக்கிறது.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை, புரியவில்லை. வெறும் விளம்பரம் தான் அன்றாடும். காலையில ஒரு ரெண்டு மணி நேரம் கால் ஷீட் நடக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் வராங்க, டிவியில பாக்குறாங்க, பேசுறாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்ன நடக்குதுன்னு கூட தெரியாத நிலையில இருக்கிறாங்க. நான் பள்ளிக்கூடம் படிக்கிறப்போ பள்ளிக்கூடம் வாசல் வெளியில இந்த மாங்காய், புளிப்பு மிட்டாய், கமரக்கட்டை எல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பள்ளிக்கூடம் வெளியில கஞ்சா, கஞ்சா பொட்டலமும் போதை மாத்திரை வித்துட்டு இருக்கானுங்க. இதுதான் வித்தியாசம். கல்லூரி வாசலுக்கு வெளியில அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குதோ, அபின், காக்கேன், ஹெராயின் பவுடர் என்ன வேணும் உங்களுக்கு, அதெல்லாம் கல்லூரி வாசல்ல வித்துட்டு இருக்கிறாங்க. இது காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. அதாவது ஒருத்தன் கஞ்சா வாங்குறாங்கன்னா வாங்குறவனுக்கு தெரியுது எங்க எவன் விற்கிறான்னு, காவல்துறைக்கு தெரியாதா என்ன? தெரிஞ்சுதான் நடக்குது இது. ஆக இதெல்லாம் கட்டுப்படுத்தலைன்னா இது போன்ற தமிழ்நாட்டினுடைய பேரு வந்து ஏற்கனவே கெட்டு போயிடுச்சு. பெண்கள் தமிழ்நாட்டில் பயம் இல்லாம நடமாட இல்லாத ஒரு சூழல் இருக்கிறது. வெளியில போனா பய, ராத்திரி சொல்ல நான் பகல்லே சொல்லிட்டு இருக்கிறேன். காரணம் முதலமைச்சர், முதலமைச்சர் கீழ் இயங்குகின்ற காவல்துறை. திமுக மாவட்ட செயலாளர் அவர் அவங்க கட்சி கூட்டத்தில் பேசுறாரு. என்னன்னா, கலெக்டர், தருமபுரி கலெக்டரும் எஸ்பியும் என்ன கேட்காம எதுவும் செய்ய முடியாது, நான் சொல்றதுதான் சட்டம், கீழே இருக்கிற அதிகாரிகள் நான் என்ன சொல்றேனோ அதுதான் நடைமுறைப்படுத்தணும்னு ஒரு பத்தாவது படிச்ச திமுக மாவட்ட செயலாளர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்ச அதிகாரிகளுக்கு கட்டளை இடுகிறார் என்றால் தமிழ்நாட்டில் என்ன இதுதான் திராவிட மாடல் உங்களுக்கெல்லாம் வெக்கக்கேடு, இதெல்லாம் கேவலம். அது இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் ஒரு நடவடிக்கை எடுக்கலையே. அதாவது நான் கேட்கிறேன் கேள்வி, யூடியூபர் சவுக்கு சங்கர் அவரும் இது போன்ற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மேல பேசினாரு. அவர் மீது எத்தனையோ வழக்குகள் போட்டு அவரை சிறையில கைது பண்ணி வச்சீங்க. அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேவலப்படுத்துகின்ற திமுக மாவட்ட செயலாளர் மீது ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? ஏன் ஒரு எஃப்ஐஆர் கூட போடல? தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளினுடைய நிலைப்பாடு, தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுடைய நிலைப்பாடு. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மட்டும் எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு எப்படி சொல்றாருன்னு புரியல. எந்த அடிப்படையில் சொல்றாரு? நாங்க கேட்கறது சென்சஸ் கேட்கல, சர்வே கேட்கிறோம். ஒரு முதலமைச்சர், உண்மையான சமூக நீதி அக்கறை உள்ள முதலமைச்சர் என்ன பண்ணிருப்பார்? பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த நிலையில இருக்கா, இந்த பகுதி மக்கள் இப்படி இருக்கிறாங்களா, இல்ல இந்த சமுதாயங்கள் பின்தங்கி இருக்கிறதா, இதை கணக்கெடுப்பு நடத்தி எந்த நிலையில இருக்கிறாங்க, என்ன கல்வி அடிப்படையில் இருக்கிறாங்க, என்ன கல்வி முன்னேற்றம், சமூக முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு முன்னேற்றம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் இல்லாத ஒரு முதலமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதுக்கு மேல ஒண்ணு போயிருக்கிறார். என்னன்னா எங்களுக்கு அதிகாரம் இல்லை. என்ன தமிழ்நாடு என்ன ஜப்பான்ல இருக்கா, சைனாவில இருக்கா? இந்தியாவில் தானே இருக்கு. இந்தியாவில மற்ற மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு, தமிழ்நாடுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையாமா? யாரை ஏமாத்து பாக்குறீங்க? அதாவது அதிகாரம் வைத்திருந்தும் அதிகாரம் இல்லை என்று சொல்பவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் கோழைகள். அதிகாரம் இல்லைன்னா கூட எனக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி நிறைவேற்றுறவர்கள் தான் வீரர்கள். எந்த வகையில நீங்களை முடிவு பண்ணிக்கீங்க ஸ்டாலின் அவர்கள். தொகுதி மறுசீரமைப்பு பத்தி நான் பேசுறேன். இது சம்பந்தமா முதலமைச்சர் அவர்கள் ஐந்தாம் தேதி அன்று ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கின்றார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி கலந்து கொள்ளும். இப்போ மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடுத்தார்கள் என்றால் அதற்கு பிறகு வருகிற டீலிமிட்டேஷன் அது என்ன செய்ய போகிறார் என்று தெளிவாக சொல்லவில்லை. அமித்ஷா அவர்கள் இங்கே கோயம்புத்தூர் வந்தவுடன் சொன்னாரு, நாங்க தமிழ்நாட்டிலேயோ எந்த தென் மாநிலங்களையோ ஒரு சீட்டு கூட குறைக்க மாட்டோம்னு சொன்னார். தவிர எவ்வளவு அதிகப்படுத்துவாருன்னு சொல்லல. அதுவும் தெளிவுபடுத்தணும், அது சொல்லணும், என்ன நடைமுறைப்படுத்த போகிறார்கள் என்று. இது பல நடைமுறைகள் இருக்கு. எங்களுடைய கோரிக்கை, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்தியா முழுவதும் முப்பது விழுக்காடு மக்களவை தொகுதியில் அதிகப்படுத்துகிறீர்கள் என்றால் தமிழ்நாட்டுக்கும் அது முப்பது முப்பது விழுக்காடா இருக்கணும், உத்தரப்பிரதேசுக்கும் முப்பது விழுக்காடா இருக்கணும், பீகாருக்கும் முப்பது விழுக்காடா இருக்கணும், கேரளா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, தமிழ்நாட்டில் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் முப்பது விழுக்காடு சராசரியா இருக்கணும். அப்படி இருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. திடீரென்று இன்று மக்கள் தொகை கணக்கெடுப்புனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அப்ப எடுத்த மக்கள் தொகையில தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை வந்து நாலு கோடியா இருந்தது. இன்னைக்கு எட்டு கோடி, இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கிறது. இதே வேளையில பீகாருடைய மக்கள் தொகை மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது, உத்தரப்பிரதேஷ் மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் மூன்று மடங்காக உயர்ந்திருக்கிறது, மகாராஷ்டிரா இரண்டரை மடங்கு மடங்கு உயர்ந்திருக்கிறது. அப்போ அவங்களுக்கு அன்ஃபேர் அட்வான்டேஜ் கிடைக்கும். இது ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, முடியாது. நீங்க உயர்த்துறீங்கன்னா உயர் நிச்சயமா உயர்த்தணும், எண்ணிக்கையை உயர்த்துங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல இருந்து எட்நூறு, எட்நூத்தி ஐம்பது உயர்த்துங்க. எவ்வளவு உயர்த்துறீங்களோ அது எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே அளவுல உயர்த்துங்க. இதுதான் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களும், குறிப்பாக தென் மாநிலங்கள் கோரிக்கை வைக்கணும். இல்ல இந்த சிஸ்டம் கடைபிடிக்கிறோம், இல்ல அந்த சிஸ்டம் கடைபிடிக்கிறோம்லாம் வேண்டாம். இதான் எங்க கருத்தா சொல்ல போறோம். அடுத்தது, மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சமீபத்தில் நீங்க தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை கடைபிடிக்கவில்லை அல்லது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அதை நீங்கள் கடைபிடிக்கவில்லை, அந்த கொள்கையை கடைபிடிக்கவில்லை என்றால் நாங்கள் உங்களுக்கு நிதியை வழங்க மாட்டோம், இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கின்ற நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று சொல்வது மிக மிக தவறானது. அதனால அதே வேலையில அதே வேலையில நான் கேட்கிறேன், திமுக கேட்கிறேன், முதலமைச்சரை கேட்கிறேன், நீங்க ஹிந்தி திணிப்பு வேண்டாம்னு சொல்றீங்க, அது ஏத்துக்கிறோம். தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தமிழுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? பேர் மட்டும்தான் தமிழ்நாடு. ஆனா இந்தியாவில தமிழ் படிக்காம பட்டம் வாங்குற, அதாவது தாய்மொழி படிக்காம பட்டம் வாங்குற ஒரே மாநிலம் இந்தியாவில தமிழ்நாடு தான். இது வெக்கக்கேடு, அவமானம். இது வேற எந்த மாநிலத்திலையும் தாய்மொழி படிக்காம பட்டம் வாங்க முடியாது. தமிழ்நாட்டுல பட்டம் வாங்கலாம், பிஹெச்டி பண்ணலாம், முனைவர் பட்டம் வாங்கலாம் தமிழ் படிக்காமல. இவங்க தான் திராவிட மாடல், திராவிட ஆட்சி. அறுபத்தி ஏழு அறுபது ஆண்டு ஐம்பத்தி எட்டு ஆண்டு காலமா ஆண்டுட்டு வர்றாங்க. ரெண்டு வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. ஒரு வழக்கு இருபத்தி ஆறு ஆண்டு காலமாக இருக்கிறது. என்ன வழக்கு இருக்கு? தமிழ் பயிற்று மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று அப்போ ஒரு கொள்கை முடிவு எடுத்து வந்த நேரத்திலே வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு சென்றார்கள். அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் எவ்வளவு ஆண்டா எவ்வளவு ஆண்டு? இருபத்தி ஆறு ஆண்டு காலம் நிலுவையில் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணீங்க நீங்க? அந்த வழக்கு முடிக்கிறது நீங்க என்ன பண்ணீங்க? ஒன்னும் பண்ணல, விளம்பரம் படுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு வழக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்ட வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. என்ன? அட்லீஸ்ட் தமிழ் ஒரு பாடமா கத்துக்கிறதுக்கு, அட்லீஸ்ட் தமிழ தமிழ்நாட்டுல ஒரு பாடமா கத்துக்கிறதுக்கு கம்பல்சரியா கத்துக்கணும்னு ஒரு சட்டம். அந்த சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் கொண்டு வந்தார். கொண்டு வர வைத்தது எங்கள் மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி கட்சியும் தொடர்ந்து வலியுறுத்தி போராடினதால் இருக்க கையெழுத்தெல்லாம் கைத்தட்ட. அதன் பிறகு பத்து ஆண்டுகள் பிறகு வழக்கு போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நிலுவையில் இருக்கு. அது ஏன் முடிக்கல நீங்க? எப்ப முடிக்க போறீங்க? ஏன் உங்களால முடிக்க முடியாதா? ஒண்ணு இல்லாததுக்கெல்லாம் நீங்க சுப்ரீம் கோர்ட் ஓடுறீங்களே, தமிழ் தமிழ் பேசுறீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க தமிழுக்கு? தமிழ் வளர்ச்சிக்கு நீங்க என்ன பண்ணீங்க? தெலுங்கானாவில அங்க ரேவந்த் ரெட்டி சொல்றார், சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி அதுக்கு கூட பத்தாவது வரைக்கும் நீங்க தெலுங்கு கட்டாயமா படிச்சே ஆகணும்னு சொல்றார் ரேவந்த் ரெட்டி. ஏன் உங்களால சொல்ல முடியாதா? பஞ்சாப்ல பயிற்று மொழியே பஞ்சாபின்னு சொல்றாங்க, ஏன் உங்களால கொண்டு வர முடியாதா? எலெக்ஷன் வந்துருச்சு, இது ஒரு கையில ஒரு ஆயுதம் உங்களுக்கு. ஆமா, இந்தி போர், ரெண்டாவது போர், மூணாவது போர், மொழி போர், இந்த போர், இந்த போர், அந்த போர்னு சொல்லிட்டு ஆனா நீங்க எதுவும் சொல்ல நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்க, தமிழுக்கும் செய்ய மாட்டீங்க. விளம்பரப்படுத்திக்கிட்டு இது விளம்பரத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்கள் இது புரிந்து கொள்வார்கள். ஒன்று, மத்திய அரசு திணிக்க கூடாது. சரி, அடுத்தது நான் சொல்றேன். இப்ப மத்திய அரசு நீங்க மும்மொழி கொள்கை கொள்கை ரீதியில நீங்கள் கடைபிடித்தால் தான் நாங்கள் ரெண்டாயிரத்தி நூறு கோடி கொடுப்போம்னு சொல்றாங்க. நான் முதலமைச்சரா இருந்தேன்னா ஓ ரெண்டாயிரத்தி நூறு கோடி வேண்டாம்னு சொல்லிடுவேன். தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளோ? கடந்த ஆண்டு நாலரை லட்சம் கோடி. கல்வித்துறை பட்ஜெட் எவ்வளோ? நாற்பத்தி ஐயாயிரம் கோடி. இந்த நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரெண்டாயிரத்தி நூறு கோடி என்னால கூடுதலா கொடுக்க முடியாதா? வேண்டாம்னு சொல்லிட்டு போக போறோம், அவ்வளவுதான். இதுக்கு எதுக்கு இவ்வளோ டிராமா நடத்திக்கிட்டு தினம் டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? உங்க கொள்கையும் வேண்டாம், உங்க நிதியும் வேண்டாம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஏன்னா தேர்தல் தேர்தல் நேரத்துல இதெல்லாம் சொன்னா இதெல்லாம் தானே இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கணும்.
இப்போ டெவலப்டு ஸ்டேட்ஸா இருக்கக்கூடிய நிலையில போதுமான பட்ஜெட் கல்விக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குனாலும் ஒதுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தா இல்ல கவர்மெண்ட் கொடுக்கறது யூனியன் கவர்மெண்ட், அது ஏன் நம்ம கெஞ்சணும், ஏன் டிராமா பண்ணணும்னா உரிமையை மறுக்கிறாங்க இல்லையா?
போதாது, பட்ஜெட் பத்தாது. அது
அதை ஒரு முதலமைச்சர் கேட்கணும் இல்ல, அதே டிராமா நீங்க சொல்றீங்க,
நிச்சயமா இல்ல இல்லைங்க. நான் கேக்குறேன், நீங்க தமிழுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேக்குறேன்.
அது கரெக்ட். ஆனா நீங்க யூனியன் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ரைட்ஸ் வந்து இது நம்ம கவர்மெண்ட் தமிழ்நாடு
இப்ப நான் இப்ப நான் இல்ல நான் இப்ப தெளிவா தான் நான் சொல்றேன் உங்ககிட்ட.
இல்ல சார், நீங்க ஒரு டிராமா
ஆமாங்க, இன்னைக்கு ஏங்க இது ஆறு மாசமா நடந்துட்டு இருக்குது, இன்னைக்கு தேர்தல் வருது, அதுக்காக நீங்க இதை எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. நான் மூணாவது போர் நாலாவது போர் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க.
அது உரிமை மறுக்கிறாங்க.
எங்க ஏன் உங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு செஞ்சிருக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியுது. நீங்க தமிழை நீங்க வளருங்க. தமிழ்நாட்டுல தமிழ் பேசாம பட்டம் வாங்குறது இதோட எவ்வளவு கேவலம் அது, எவ்வளவு அசிங்கம் அது.
நீங்க யூனியன் மினிஸ்டரா இருந்திருக்கீங்க சார், ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் நீங்க பல வேலைகள் செஞ்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு திட்டமிட்டு ஒரு நிதி மறுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து ஜனநாயக நாட்டுல சரியானதா
ஆமாங்க, இப்ப நான் மட்டும் என்ன சொல்றேன், தப்புன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல, தவறு தான். அது நம்ம அது இப்படி இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் டிராமான்னு சொல்லி இல்ல சார், இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் டிராமான்னு சொல்லும்போது அவங்க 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 பெரிய ரைட்ஸை மறுக்கிறாங்க.
உங்களுக்கு உங்களுக்கு வலிக்குதா அப்படி பேசணும்னா? ஆமா, நான் ஏங்க என் கருத்தை நான் சொல்றேன். உங்களுக்கு உங்களுக்கு வலிச்சதுன்னா எனக்கு ஒண்ணுங்க அதுக்கு பத்தி கவலையே கிடையாது. எனக்கு என் கருத்தை நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
இல்ல சார், ஒரு பெரிய ரைட்ஸை மறுக்கிறாங்க.
கலந்துக்கிறோம், நான் பாத்துக்கலாம் என்னன்னு. முதல்ல என்ன பேசுறாங்கன்னு பாத்துக்கணும். இது அதான் இப்ப என்னுடைய எங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கருத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்னன்னு கருத்துனா, அது தொகுதிகள் எண்ணிக்கையை உயர்த்தினாங்கன்னா, ஒரு முப்பது விழுக்காடு உயர்த்தினாங்கன்னா அக்ராஸ் the board எல்லா மாநிலங்களுக்கும் முப்பது விழுக்காடு உயர்த்தணும். அது ஒண்ணு. அதான் அறிவி அது வந்து என்ன, முன்கூட்டியே ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஏன்னா அறிவித்த பிறகு பிறகு அப்புறம் ஒன்றா கூடி அப்புறம் வேற என்ன திடீர் திடீர்னு ஏதாவது ஒண்ணு நடக்கும், நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனால அது இன்னொன்னு நான் சொல்ல மறந்துட்டேன். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கொள்கை என்ன தெரியுமா? ஒரு மொழி கொள்கை தான். இருமொழி கூட வேண்டாம், ஒரு மொழி கொள்கை. தாய்மொழி வழியில கல்வி கத்துக்குங்க.